Hi friends, how are you? Welcome to our TNPSC Vip Notes. நம்ம தமிழ் நியூ புக் நோட்ஸை பொறுத்தளவுக்கு ஏழாம் வகுப்பு முதல் பருவம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் இயலில் இருக்கக்கூடிய குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படின்ற இலக்கண பகுதியோட பார்ட் 3 வீடியோ பார்க்க போகிறோம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும்.
வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படின்ற இலக்கண பகுதியை பொறுத்தளவுக்கு பார்ட் 1 வீடியோவில் குற்றியலுகரம் அப்படின்றதுக்கான ஃபுல் பேசிக் டீட்டெயில்ஸும் பார்த்துருந்தோம். பார்ட் 2 வீடியோவை பொறுத்தளவுக்கு குற்றியலுகரத்தினுடைய வகைகளை பற்றி ரொம்ப தெளிவாக பார்த்துருந்தோம். இந்த சின்ன இலக்கண பகுதியை எதுக்கு 3 பார்ட்டை நம்ம போடுறோம் அப்படின்னா, இந்த குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படின்ற கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப குழப்பக்கூடிய கான்செப்ட். அதனால தான் பார்ட் பார்ட்டாக நம்ம போடுறோம். இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குற்றியலிகரம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த குற்றியலிகரம் அப்படின்றது என்னன்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம், இது மூணும் சேர்ந்தது தான் குற்றியலிகரம். அதாவது குறுகி இயங்கக்கூடிய இகரத்தை குற்றியலிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு உதாரணமா வரகு கூட்டல் யாது அப்படின்ற வார்த்தையை நம்ம சேர்த்து சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வரகி யாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இதுல வரக்கூடிய இந்த கு அப்படின்ற எழுத்து வந்து கி அப்படின்னு மாறி இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா கு அப்படின்றதும் குறில் எழுத்து தான், கி அப்படின்றதும் குறில் எழுத்து தான். அதாவது ஒரு குறில் எழுத்து இன்னொரு குறில் எழுத்தா தான் மாறி இருக்கு. ஆனா இந்த கு அப்படின்ற எழுத்து கீயா மாறுறப்போ அது வந்து தன்னுடைய மாத்திரை அளவான ஒரு மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்காம அரை மாத்திரை அளவுல குறைஞ்சு ஒலிக்கும். இந்த மாதிரி தனக்குரிய மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு ஒலிக்கக்கூடிய இகரத்தை குற்றியலிகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இந்த குற்றியலிகரம் அப்படின்றது எங்கெங்கெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் வரும். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து வரக்கூடிய அதே சமயத்துல யகரத்தை முதல் எழுத்தா கொண்ட வார்த்தைகள் வந்தது அப்படின்னா அதுல வரக்கூடிய உகரம் வந்து இகரமா மாறும். இந்த மாதிரி உகரம் வந்து இகரமா மாறுறப்போ தனக்குரிய ஒரு மாத்திரை அளவுல இருந்து அரை மாத்திரை அளவுல குறைந்து ஒலிக்கிறதை தான் குற்றியலிகரம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா கொக்கு கூட்டல் யாது அப்படின்ற வார்த்தையை வந்து எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். இதுல வருமொழியோட முதல் எழுத்து பாத்தீங்கன்னா யகரமா வந்திருக்கு. ஸோ நிலைமொழி ஈற்றில் இருக்கக்கூடிய இந்த உகரம் வந்து இகரமா திரிஞ்சு கொக்கு கூட்டல் யாது அப்படின்றது கொக்கி யாது அப்படின்னு மாறி இருக்கு. இந்த வார்த்தை பாத்தீங்க அப்படின்னா வன்தொட குற்றியலுகர வகையை சேர்ந்தது. இதுல பாத்தீங்கன்னா குற்றியலுகர சொற்கள் அப்படின்னு நம்ம சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டோம். இந்த குற்றியலுகர சொற்கள்னா என்ன, அந்த குற்றியலுகர சொற்கள்ல என்னென்ன வகைகள்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பார்ட் 1 வீடியோலயும் பார்ட் 2 வீடியோலயும் நம்ம தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த பார்ட் 1 வீடியோவும் பார்ட் 2 வீடியோவையும் நீங்க இதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.
இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. அப்பனா தான் இந்த குற்றியலுகர சொற்கள் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் வந்து உங்களுக்கு தெளிவா புரியும். குற்றியலுகரத்தை பொறுத்தளவுக்கு வன்தொடர் குற்றியலுகரமா இருந்தாலும் சரி, நெடில்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு எந்த குற்றியலுகர வார்த்தைகளா இருந்தாலும் சரி, அந்த குற்றியலுகர வார்த்தைகளுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை யகரத்தை முதல் எழுத்தாக கொண்டு வந்தது அப்படின்னா அதுல வரக்கூடிய உகரம் வந்து இகரமா தெரியும் அப்படின்றதுதான் குற்றிய லிகரம். அதுக்கப்புறம் குற்றிய லிகரம் அப்படின்றது வேற எங்க வரும்னு பாத்தீங்கன்னா, மியா அப்படின்றது வந்து ஒரு அசை சொல். இந்த அசை சொல் வந்து ஒரு ஓசை நயத்துக்காக கொடுக்கப்படக்கூடியது. இதுல வரக்கூடிய இந்த மீ அப்படின்ற எழுத்தை பிரிச்சோம்னா இம் கூட்டல் இ அப்படின்னு பிரியும். இதுல இருக்கக்கூடிய இந்த இகரமும் குற்றிய லிகரம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு கேள் கூட்டல் மியா அப்படின்றது கேன் மியா அப்படின்னு மாறும். அதே சமயத்துல செல் கூட்டல் மியா அப்படின்றது சென் மியா அப்படின்னு மாறும். இதுல வரக்கூடிய இந்த மெய்யெழுத்து வந்து தனக்குரிய மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும். இதுல குறிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பொது லகரமோ லகரமோ இடையினத்துல வரக்கூடிய மெய்யெழுத்துக்கள், இந்த 3 சுழி நகரமோ 2 சுழி நகரமோ மெல்லினத்துல வரக்கூடிய மெய்யெழுத்துக்கள், எந்த எழுத்துக்கு எந்த நகரம் வரும் அப்படின்றத வந்து குறிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. குற்றிய லிகரத்தை பொறுத்தளவுக்கு நடைமுறை லைஃப்ல உரைநடை வழக்குல வந்து கிடையவே கிடையாது. இந்த குற்றிய லிகரம் அப்படின்றது இலக்கியங்கள்ல மட்டும்தான் இருக்கு. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோல அடுத்த இலக்கண பகுதி பார்க்கலாம். நாம கொடுக்கக்கூடிய இந்த இலக்கண பகுதியெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். நாம கொடுக்கக்கூடிய இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay friends, thanks for your wonderful support.